வணக்கம் மக்களே! கடந்த சில நாட்களா நண்பர்கள் கிட்ட இருந்து பரவலா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ETF investment பண்ணலாமா? அதுவும் குறிப்பா IT and pharma இது 2யும் தான் வந்து பல நண்பர்களும் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, இந்த கேள்விகள் கேட்கக்கூடிய நண்பர்கள் மார்க்கெட்டுக்கு புதுசா வந்திருப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். 23 இல்ல 24 இல்ல 25 இந்த ஒரு ஜோன்ல வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட இருந்து தான் இந்த கேள்வி வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இப்போ ஐடி ETFல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதிலை நம்ம இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுவோம். கரண்ட்டாக நிஃப்டி IT index பார்த்தீங்கன்னா 39,000 பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 21 எண்டு கிட்ட பார்க்கும்போது இதே லெவலில் தான் நிஃப்டி ஐடி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ எப்படி வந்து ஒரு கேள்வி ஐடி ETF நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமான்ட்டு வந்துட்டு இருக்கோம். இதை விட பன்மடங்கு அதிகப்படியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா, ஸோ 2021 அந்த டைமில் ஐடி ETFல பலரும் வந்து பணத்தை போட்டு கொட்டிட்டு இருந்தாங்க. அப்போது ஐடி ரொம்பவே பார்த்தீங்கன்னா பீக்கில் இருந்தது. ஏன்னா ஐடி பெருசாக பாதிப்படையாது, இது அப்படி இருக்கும், ஃப்யூச்சரில் இப்படி இருக்குங்கிற மாதிரியான ஒரு பதில் தான் எங்கே பக்கம் பார்த்தாலும் இருந்துட்டு வந்துட்டு இருந்தது. அதனால் பணத்தை கொண்டு போய் இண்டெக்ஸ் ஃபண்டு, மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் கொண்டு போய் ஐடி இண்டெக்ஸில் கொட்டிட்டு இருந்தாங்க. குறிப்பாக டாடா டெக்னாலஜி ஃபண்டெல்லாம் அந்த டைமில் ரொம்பவே வந்து ஃபேமஸாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச யூடியூப்பில் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பல நண்பர்களும் இந்த மியூச்சுவல் ஃபண்டை என்ன பண்ணுறது, எக்ஸிட் பண்ணலாமாங்கிற கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் கேட்டேன். அப்போது அவங்க சொன்னாங்க, இது நல்லா வந்து பீக்கில் இருந்தது, இது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி இண்டெக்ஸில் முதலீடு பண்ணேன். ஆனால் இப்போ அது தொடர்ந்து இறங்கிட்டே இருக்கே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் இருந்தது. பட் நம்ம என்ன பண்ண முடியும், பீக்கில் வாங்கியாச்சுன்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ ஒன்று நஷ்டத்தை புக் பண்ணிட்டு வெளியே போகணும், இல்லைன்னா அது திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ ஏற்றத்தை சீக்கிரம் கொடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொடுக்காது. இப்போ இந்த ஐடி ETF எத்தனை பேரை மனநோக அடிச்சிருக்கு அப்படிங்கிறது இந்த கன்சாலிடேஷன் பார்த்தா தெரியும். பீக்லேருந்து ஒரு 32% கீழே இறங்கியிருக்கு. கீழே இறங்குனது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. திரும்ப டக்குன்னு ஏறிடுச்சுன்னா நம்ம அகைன் பார்த்தீங்கன்னா மென்டலாக கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிரும். ஆனால் இது நம்மளுடைய மனசையே உடைச்சிது. கிட்டத்தட்ட 2 வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி இண்டெக்ஸ் வந்து ஒரு கன்சாலிடேஷனை போஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு ஏற்றமே இந்த ஐடி இண்டெக்ஸில் வந்து நடந்தது. பட் இந்த ஒரு லெவல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு லெவலாக ஐடி இண்டெக்ஸில் வந்து அமைஞ்சது. ஸோ அதை பற்றி நம்ம அந்த டைமில் டிஸ்கஸ் கூட பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டைமில் தான் நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கன்சிடர் பண்ணேன். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு ETFும் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரீவியஸாக வாய்ப்பை வந்து வாரி வழங்குச்சு. அந்த டைமில் ஆட்டோ பீஸில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, ஃபார்மா பீஸில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த ETF index இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு ரீசெண்டாக ப்ரைவேட் பேங்க் ETF அதில் கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது. ஸோ அதுவும் பெரிய ஒரு ரிட்டர்ன் இல்லை. ஸோ அதெல்லாம் ஓகே, நான் இந்த பாட்டமில் வாங்கியிருக்கேன் ஐடி இண்டெக்ஸை. ஆனால் இது நாள் வரைக்கும் எனக்கு என்ன ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னு பார்த்தா வெறும் 50% தான் வந்து ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. இந்த டைமில் பல மல்டிபேக்கர் ஸ்டாக் இருந்தது. அந்த இடத்துல நம்ம பணத்தை போட்டிருந்தா இன்னும் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டைமில் நம்ம லார்ஜ் கேப்பை வந்து நான் பெரும்பாலும் ஃபோக்கஸ் பண்ணேன் 23ல. ஸோ வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், சில ஸ்டாக் நல்ல ரிட்டர்னை கொடுத்ததும் என் கையில் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் பெரும்பாலான பங்குகள் நான் சூஸ் பண்ணதை விட பெட்டர் ரிட்டர்னை கூட கொடுத்தது. அதை இந்த இடத்துல நான் சொல்லணும். ஸோ நான் சூஸ் பண்ணது தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. நான் சூஸ் பண்ணது எனக்கு நல்ல ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஆனால் நான் சூஸ் பண்ணாமல் விட்டது அதை விட பன்மடங்கு ரிட்டர்ன் எல்லாம் வந்து கொடுத்துருக்கு. மேபி நம்ம கையில் இருக்கக்கூடிய மொத்த பணத்தையும் கொண்டு போய் ETF நமக்கு சேஃப்டி அப்படின்ட்டு இந்த இடத்துல, அதாவது பீக்கில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம்னா பல ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம டெஃபினட்டாக வந்து மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ ETF investment அப்படிங்கிறது ஸோ கொஞ்சமாக நம்ம ஓரளவு பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம இந்த ETF வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ மற்றபடி நீங்கள் ஒரு நல்ல வெல்த்தை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் ஒரு நல்ல ஒரு க்ரோத்தை வந்து க்ரியேட் பண்ண முடியுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ ஃபார்மா ஸ்டாக்கை நான் வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். குறிப்பாக இந்த ஆரோ ஃபார்மாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு 450 அந்த ரேஞ்ச் கிட்டலாம் இருந்தது நான் வந்து கன்சிடர் பண்ணும்போது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1200 கிட்ட இருக்குது, 2 மடங்குக்கு மேலான ஒரு ஏற்றம். அதே மாதிரி ஜைடஸ் பார்க்கும்போது 2 மடங்குக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ நாட்கோ ஃபார்மா இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 100% ப்ராஃபிட் கிட்ட வந்து எனக்கு இருக்குது. ஸோ இன்னும் 100% டச் ஆகலை, ஏன்னா ரீசெண்டாக இறங்கிருச்சு. இருந்தாலும் ஒரு நல்ல ரிட்டர்னை கொடுத்துருக்கு. பட் ஃபார்மா ETF பார்க்கும்போது எனக்கு டபுள் the return தான் கொடுத்துருக்கே தவிர அதுக்கு மேலான ஒரு ரிட்டர்ன் கொடுக்கல. ஸோ ETF நீங்கள் ஒரு நார்மலாக இப்போ எப்படி நம்ம 100 ருபீஸில் இந்த கன்சர்வேட்டிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அதே மாதிரி சைனா ஈக்விட்டி ஃபண்ட், இந்த மாதிரி சில செலக்டிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அதே மாதிரி தான் இந்த ETF பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ ரீசெண்டாக ஆயில் ETF நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் கூட இந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சை தான் நான் எடுத்து வைக்கிறேன். ஸோ ரிலையன்ஸை என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, என்னால் அதை வாங்குற அளவுக்கு சக்தி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அல்டர்னேட்டிவாக ஆயில் ETF வந்து அமைஞ்சுது. ஸோ அவங்களுக்கு இப்போ ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கிடச்சிருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம பார்க்கணும். நான் ரிலையன்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணேன், ஆயில் ETFையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். அதனால ஸோ ETF இன்வெஸ்ட்மெண்ட்டை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். அப்படி சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் பாட்டமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ அதை கொண்டு போய் இப்போ IT index இருக்கக்கூடிய லெவலோ இல்லை ஃபார்மா இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய லெவல்லையோ பீக்கில் போய் பணத்தை போட்டிங்கன்னா என்னைக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு தெரியாது. சில பேர் வந்து கேட்கலாம், ஃபார்மால என்ன பாதிப்பு வரப்போகுது, நோய் இருந்துகிட்டே தான் இருக்க போகுது, மக்கள் மருந்து தின்னுட்டே தான் இருக்க போறாங்க, எப்படி அதெல்லாம் சேல்ஸ் வராமல் போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி பரவலாக வந்து இருக்கும். இந்த கேள்வி 2022ல இல்லை. ஏன்னா பெரும்பாலான பங்குகள் ஆரோ ஃபார்மா, அடுத்தது ஸோ இந்த ஜைடஸ், அப்புறம் இந்த நாட்கோ ஃபார்மா, பல பங்குகளும் பார்த்தீங்கன்னா இந்த சரிவடைஞ்சது, நல்ல ஒரு சரிவை வந்து கொடுத்தது. அரௌண்ட் ஒரு 40லேருந்து 50% வரைக்கான சரிவெல்லாம் கொடுத்தது. அப்பவும் நம்ம மாத்திரை தின்னுட்டு தான் இருந்தோம், இப்பவும் தின்னுட்டு தான் இருக்கோம். ஸோ வெறும் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஆர்கியூமெண்ட்டை வந்து பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு அமெரிக்காவில் வந்து ப்ரைஸ் எரோஷன் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு ஃபார்மா கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நேற்று கூட சன் ஃபார்மா கிட்ட இருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ அதனால எப்பவுமே வசந்த காலமாக இருக்குன்னு மட்டும் நம்ப வேண்டாம். ஸோ ரொம்ப வந்து பொறுமையா இருங்க.
பொறுமையாக இருந்து நல்ல ஒரு லெவல் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ ETF பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இடத்துல வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நல்ல இடம்னா கொஞ்சம் அதிகப்படியான ஒரு பணத்தை நம்ம முதலீடு பண்ண ட்ரை பண்ணலாம். இல்லை ஸோ ஓரளவு ரேஞ்சில் தான் இருக்குது அப்படின்னா ஸோ அப்போது இப்போ நம்ம IT index எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு லெவலில் நம்ம லாஸ்ட்டாக பண்ணோம், அதே லெவலில் டச் பண்ணனால இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணணும். ஸோ மேபி இந்த மாதிரி இடத்துல வந்திருக்குன்னா ஓரளவு நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம், அவ்வளோதானே தவிர ஸோ பீக்கில் போய் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் நம்ம போட்டோம்னா அது ரிஸ்க்காக முடியுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது இந்த ஐடி அண்ட் இந்த ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ ஓரளவு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி குழப்பமாக இருந்தால் திரும்ப கூட நம்ம அப்பப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு மார்க்கெட் அப்டேட்குள்ளே நம்ம வந்து போயிடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1லேருந்து இந்த டேரிஃப் ஹைக் வந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ முதல் கட்டமாக வியட்நாம் கூட வந்து ஒரு ட்ரேட் டீலை போட்டாங்க. இதில் அமெரிக்காவோட பொருட்களுக்கு அங்கே எந்த டேக்ஸும் இல்லை, ஆனால் வியட்நாம்லேருந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கு 20% பார்த்தீங்கன்னா டேரிஃப் விதிக்கிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நைக்கு ரீசெண்டாக ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. அதற்கான காரணமும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வியட்நாம் மேலே இருந்த ஒரு டேரிஃபை வந்து குறைச்சது தான். அதுக்கு முன்னாடி 50% இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை 20 ஆக்கினால ஸோ நைக்கு ஓரளவு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இன்னி ஒவ்வொரு கண்ட்ரிஸாக வரும். நம்ம இன்னும் எப்போ முடிப்போம்னு தெரில. 48 மணி நேரம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நாளைக்கு இதற்கான ரிசல்ட் வரும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி இது சாதகமாக வரலைன்னா மேபி மார்க்கெட்டில் ஒரு கரெக்ஷன் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டதுன்னா அந்த டைமில் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆண்டுகளில் 2 காம்பேக்ட் எஸ்யூவியை வந்து லான்ச் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று டெரா அப்படின்னு நினைக்கிறேன், இன்னொரு மாடல் பேர் என்னன்னு தெரியல, ஒரு மாடல் பேர் டெரா அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பஞ்சு மாதிரியான ஒரு காம்பேக்ட் எஸ்யூவியை லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு பிளானிங்கில் டாடா மோட்டார்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு அப்டேட் பார்த்தோம். ஸோ டாடா மோட்டார்ஸ் இன்னும் பல மாடல்ஸை வந்து லான்ச் பண்ண போகிறதா நம்ம பார்த்தோம். 35,000 கோடி கிட்ட வந்து இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல முதலீடு பண்ண போகிறதாவும் நம்ம ஒரு நியூஸ் பார்த்தோம். ஸோ எந்த அளவுக்கு அவங்க மாடல்ஸ் அதிகமாக கொண்டு வராங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அதோட சக்ஸஸ் ரேஷியோ எப்படி இருக்குங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போவே பல மாடல்ஸ் இருக்குது, பட் அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் டாடா மோட்டார்ஸ்க்கு கிடைக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். பல காரணங்கள் இருக்குது இவங்களுடைய சக்ஸஸ் வந்து தள்ளி போகிறதுக்கு. ஸோ அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அதெல்லாம் வந்து இவங்க ஐடென்டிஃபை பண்ணி சரி பண்ணுனாங்கன்னா சேல்ஸை வந்து திரும்ப இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா RVNLக்கு வந்து ஒரு 143 கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா சவுத் சென்ட்ரல் ரயில்வே கிட்ட இருந்து கிடைச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அடுத்த கட்டமாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பெரும்பாலும் இந்த ரயில்வே ஸ்டாக்கை ஃபோக்கஸ் பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பன்மடங்கு ரிட்டர்ன் கொடுத்த பங்குகளாக இருக்குது. இந்த இடத்துல போயிட்டு நம்ம திரும்ப மல்டி பேக்கர் ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு தேவையில்லாத ஒரு வேலையா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி பல பங்குகளும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. அங்கங்க பார்த்தீங்கன்னா நமக்கு சில பங்குகள்ல வாய்ப்பு கிடைக்கும். அதை மட்டும் தான் பொறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணுமே தவிர, அதுவும் குவாலிட்டியான பங்குகள் திடீர்னு சீசன்ல வந்து ஏறக்கூடிய பங்குகள் பக்கமெல்லாம் நம்ம போனோம்னா, ஸோ அந்த இடத்துல ரிஸ்க்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ மார்க்கெட் என்னைக்கு ஒரு கரெக்ஷனை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால கண்டிப்பா ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரொம்ப சேஃபா போறது நம்மளுடைய கடமை. அப்படி போனா மட்டும்தான் நம்ம தப்பிப்போம், நம்ம கொண்டு வந்த பணமும் தப்பிக்குங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஸோ டெலிகாம் செக்டாரோட லீடர்ஷிப் பற்றி தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ டீட்டெயில்டாக இங்கே ஒரு டேபிள் காலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து ரிலையன்ஸ் ஜியோ இருக்குது, ஏர்டெல் இருக்குது, அடுத்தது வோடஃபோன் ஐடியா இருக்குது. இதில் ரெவன்யூவில் பார்க்கும்போது ரிலையன்ஸ் ஜியோ பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருக்காங்க. 31,171 கோடி பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பண்ணியிருக்காங்க. ஏர்டெல் பார்க்கும்போது 27,305 கோடியாக இருக்குது. ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட 4,000 கோடி அளவுக்கான டிஃப்ரெண்ட் இருக்குது. வோடஃபோன் ஐடியா இதில் போட்டியிலேயே வந்து இல்லை. ஸோ நெக்ஸ்ட் ப்ராஃபிட் பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி வரைக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. 1000 கோடி ஜியோ பார்த்தீங்கன்னா பின்தங்கி இருக்காங்க. இதற்கான காரணம் என்னங்கிறது பல பேருக்கும் வந்து தெரியும். ஜியோவோட ரீசார்ஜ் பிளான் பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக வந்து இருக்கும். ஒரு 100 ரூபா ஒரு 50 ரூபா கிட்ட இவங்களோட பிளான் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அதனால் இவங்களோட மார்ஜினும் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. பட் சப்ஸ்கிரைபர் பேஸ்ன்னு பார்க்கும்போது 495 மில்லியன் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஜியோக்கு இருக்காங்க. அதே சமயத்தில் ஏர்டெலுக்கு ஒரு 364 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்து இருக்காங்க. வோடஃபோனுக்கு 197 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் இது வந்து குறைஞ்சிட்டே தான் வந்து இருக்கு. இவங்களுக்கும் சரி பிஎஸ்என்எலுக்கும் சரி. திடீர்னு பிஎஸ்என்எல்ல வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. ஆனால் அது எவ்வளோ நாட்களுக்கு நிலைக்கும்? நம்ம பிஎஸ்என்எலுக்கு சேஞ்ச் ஆகிட்டு அது கரெக்டாக டவர் கொடுக்காம போச்சுன்னா நம்ம கண்டிப்பாக சேஞ்ச் ஆகி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் டவர் இல்லை அப்படின்ட்டு தட்டி போகிறதுக்கு நம்மளால விட முடியாது. ஸோ இந்த இஷ்யூ பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எலுக்கு இன்னும் வந்து போயிட்டு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ சப்ஸ்கிரைபர் பேஸில் நம்பர் 1 பொசிஷனில் ரிலையன்ஸ் ஜியோ தான் இருக்குது. இப்போ ஆவரேஜ் ரெவன்யூ பெர் யூசர் பார்க்கும்போது 209 ரூபா 90 பைசா பார்த்தீங்கன்னா ஒரு யூசருக்கு ரிலையன்ஸ் ஜியோ பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ஏர்டெல் பார்க்கும்போது 249 ரூபா சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் அரௌண்ட் ஒரு 40 ரூபா கிட்ட வந்து இருக்கு. ஸோ 40 ரூபா பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஜியோவை காட்டிலும் அதிகமாக வந்து ப்ரீமியமாக வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது இங்கே டேட்டாவில் வருது. ஸோ ஏர்டெல் ஒரே சேவை தான் வந்து கொடுக்குறாங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்து கொடுக்குறாங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது ஜியோ கொஞ்சம் குறைவான ஒரு விலையில வந்து கொடுக்குறாங்கிறது தான் இந்த இடத்துல நமக்கு புரியுது. ஸோ அடுத்தது இந்த ஏஆர்பிஓ க்ரோத் பார்க்கும்போது ஏர்டெலை காட்டிலும் ஜியோவுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா தான் இந்த இடத்துல ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஜியோவுக்கு 1.8%ல க்ரோத் வந்து இருக்குது. இங்கே வந்து ஒரு 1.6% க்ரோத்து தான் ஏர்டெலுக்கு வந்து இருக்குது. ஸோ வந்து ஒரு 10 வருஷம் கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ரிலையன்ஸ் ஜியோ. ஸோ வந்து 10 வருஷத்தில் நம்பர் 1 பொசிஷனில் பிடிச்சிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ரியலான ஒரு லாங் டேர்ம் கேமாக நான் பார்க்குறேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஜியோவில் முதலீடு பண்ணும்போதும் பெரிய அளவுக்கான ஒரு கான்ட்ரவர்சி இருந்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்களோ அப்படின்னு தான் இருந்தது. அந்த அளவுக்கான ஒரு முதலீடை ரிலையன்ஸ் நிறுவனம் இதில் வந்து பண்ணாங்க. அதற்கான ஒரு விளைவுகள், ஒரு அறுவடையும் பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிட்டு இருக்காங்கங்கிறதுல மாற்றுக்கருத்தே வந்து இல்லை. ஸோ இந்த ஸ்டார்லிங்க் எல்லாம் வந்து அடிக்குமா அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அடிக்காது. அவங்களுடைய காஸ்டெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த காஸ்ட்டை வச்சுட்டெல்லாம் நம்ம நாட்டில் சர்வை பண்ண முடியாது. ஏன்னா உலகத்திலேயே ரொம்ப கம்மியாக வந்து டேட்டா யூஸ் பண்ணக்கூடிய நாடாக நம்ம தான் வந்து இருக்கோம். வெளிநாட்டில் எல்லா பக்கமும் டேட்டாக்கான காஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ரிலையன்ஸ் ஜியோ இதில் சக்ஸஸாக வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சியாக தான் இந்த நியூ எனர்ஜி பிஸ்னஸ், அதுக்கப்புறம் ஏஐ பிஸ்னஸ், இது ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் ரிலையன்ஸை வந்து நம்ம இப்போது ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பெரும்பாலும் ரிலையன்ஸ் அப்படின்னாலே இந்த ஆயில் டு கெமிக்கல், இந்த O2Cயை மட்டும்தான் வந்து பெருசாக வந்து வெளி உலகத்தில் வந்து பேசிட்டு வந்து இருப்பாங்க. ஆனால் ஆயில் டு கெமிக்கல் மட்டும் இல்லை, அவங்க படிப்படியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிஸ்னஸையும் பில்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு தெரியுதுங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பெரிய அளவுக்கு போய் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு பக்கம் ஜியோவை பெரிய இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் ரிலையன்ஸ் ரீட்டைல இன்னும் பெருசாக வந்து க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 19,000 ஸ்டோர் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. ஸோ அவங்களும் இந்த கன்சியூமர் பிஸ்னஸில் ஒரு நல்ல பொசிஷனை பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 11,000 கோடிக்கு மேலான ஒரு ரெவன்யூவை வந்து கன்சியூமர் பிஸ்னஸில் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வளரும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோட ஸ்ட்ரென்த்தாக நான் பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா சென்டர், அதுக்கப்புறம் நியூ எனர்ஜி பிஸ்னஸ், இந்த ரெண்டு பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சில ஆண்டுகளில் $50 பில்லியன் பார்த்தீங்கன்னா நெட்வொர்த்தை ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு ஆட் பண்ணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போதைக்கு வந்து வச்சிருக்காங்க. ஸோ டேட்டா சென்டர் இன்னும் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 1 ஜிகாவாட் கெப்பாசிட்டியை வந்து கிரியேட் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது new energy business. So new எனர்ஜியில் hydrogen, biogas, battery storage, solar PV module, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் ஆயில் ETF focus பண்ணியிருக்கேன், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது பாட்டமில் இறங்கும் போதே என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் க்ளீனாக வந்து சொல்லியிருக்கேன். திரும்ப ஒரு ரிமைண்டருக்காக இதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் உங்க கூட. ஸோ இந்த மாதிரி செய்திகள் வரும்போது நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா என்ன நடக்குது அப்படிங்கிறது டெஃபினட்டாக வந்து மைண்டில் நிற்கும். ஸோ பிஸ்னஸ் பற்றியான ஒரு புரிதலும் இருக்குங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஏன்னா ரிலையன்ஸ் ஒரு பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு நிறுவனம். ஸோ பல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணும்போது நண்பர்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும்ட்டு பண்ணிகிட்டே வந்து இருக்கேன். ஸோ திரும்பவும் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ரிலையன்ஸில் கிடைக்குமான்ட்டு தெரில. மேபி கிடைச்சதுன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ எந்த ஒரு வாய்ப்பும் ரிலையன்ஸ்ல இல்லை. மாறா ஆயில் ETFல இன்னும் வந்து நமக்கு டெய்லி சிப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.